திமுகவின் கூடாரத்தை காலி செய்த எடப்பாடி, அதிர்ச்சியில் ஸ்டாலின், மகிழ்ச்சியில் அதிமுக எடப்பாடி. நண்பர்களே, அதிமுக தொண்டர்களாக இருந்தீங்க அப்படின்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிருங்க. அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய பொதுச் செயலராக எடப்பாடி பழனிசாமி இருந்து கொண்டிருக்கிறார். எடப்பாடி பழனிசாமி அவர்களை பொறுத்த வரைக்கும் 2026 சட்டமன்ற தேர்தலிலே அதிமுகவை வெற்றி பெற வைக்க வேண்டும். முதல்வர் பதவியிலே எடப்பாடி பழனிசாமி அமர்ந்துவிட்டு அதன் பின்பு தமிழக மக்களுக்கு ஒரு நல்லாட்சியை கொடுக்க வேண்டும் அப்படிங்கிறது எடப்பாடி பழனிசாமியுடைய எண்ணங்களாக இருந்து கொண்டிருக்கிறது. இது கண்டிப்பாக 2026 சட்டமன்ற தேர்தலில் நிறைவேறப் போகிறது அப்படின்னு கூட சொல்லலாம். இப்படிப்பட்ட சூழலில் அதிமுகவிலே நாளுக்கு நாள் தொண்டர்களுடைய எண்ணிக்கை என்பது அதிகரித்துக் கொண்டேதான் இருக்கிறது. அதாவது ஆளும் கட்சியை நோக்கித்தான் எப்பொழுதுமே மாற்றுக் கட்சி எதிர்க்கட்சியில் இருக்கக்கூடிய தொண்டர்கள் அங்கு ஆளும் கட்சியை நோக்கி போவார்கள். ஆனால் இங்கு தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் எதிர்க்கட்சியாக இருக்கக்கூடிய அதிமுகவை தேடி ஆளும் கட்சியில் இருக்கக்கூடிய தொண்டர்களே தன்னை கழக அடிப்படை உறுப்பினராக இணைத்துக் கொண்டிருக்கிறார்கள் அப்படிங்கிற செய்திகள் தினம் தினம் வெளியாகி கொண்டுதான் இருக்கிறது. ஒரு புறத்திலே ஓரணியில் தமிழ்நாடு என சொல்லிக்கொண்டு திமுக உறுப்பினர் சேர்க்கை நடத்தினாங்க. அதுவும் 2 கோடி இலக்கை எட்டி விட்டோம் அப்படிங்கிற மாதிரி தகவலை சொல்லியிருக்காங்க. ஆனால் அதிமுகவை பொறுத்த வரைக்கும் இதுவரைக்கும் எந்த உறுப்பினர் சேர்க்கையும் நடத்த கிடையாது. திமுக உறுப்பினர் சேர்க்கை நடத்தக்கூடிய அந்த சமயத்தில் கூட எடப்பாடி பிரச்சாரங்கள் தான் செய்து கொண்டு, ஆனால் அதிமுகவை தேடி தேடி தினம் தினம் கூட்டம் கூட்டமாக மாற்றுக் கட்சியில் இருக்கக்கூடிய தொண்டர்கள் தன்னுடைய அதிமுகவிலே வருகை தந்து கொண்டுதான் இருக்கிறார்கள் அப்படின்னே கூட சொல்லலாம். குறிப்பாக ஓபிஎஸ், சசிகலா, மக்கள் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம், அது மட்டுமல்லாமல் திமுகவை சேர்ந்த நபர்கள் புறம் அதிமுகவிலே தன்னை கழக அடிப்படை உறுப்பாக இணைச்சி அதன் அடிப்படையிலே தமிழகத்திலே தற்போது 2026 சட்டமன்ற தேர்தல் என்பது நெருங்கிக் கொண்டிருக்கூடிய சூழலிலே ஒரு பக்கம் கூட்டணி, மறுபக்கம் தேர்தல் பிரச்சாரம் என அனைத்து அரசியல் கட்சிகளும் தீவிரமாக தேர்தல் பணியில் ஈடுபட்டு வர்றாங்க. அதே சமயம் மாற்றுக் கட்சியினர் தங்கள் கட்சியில் இணைக்கும் பணியை தீவிரமாக நடந்து கொண்டிருக்கிறது ஒவ்வொரு கட்சியிலுமே சொல்லலாம். அதன்படி மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம் என்ற பெயரிலே எடப்பாடி பழனிசாமி தமிழகம் முழுவதுமே தேர்தல் பரப்புரை மேற்கொண்டு வருகிறார். இதனால் உறுப்பினர் சேர்க்கை என்பதும் ஒரு பக்கம் நடந்து கொண்டிருக்கிறதாம். இந்த நிலையிலே தர்மபுரியிலே நேற்று தேர்தல் பரப்புரை மேற்கொண்ட போது 1000க்கும் மேற்பட்டோர் தங்களை அதிமுகவில் இணைத்துக் கொண்டிருக்காங்க. திமுக, பாமக மற்றும் தேமுதிக உள்ளிட்ட பல்வேறு கட்சியிலிருந்து விலகி அவர்கள் அதிமுகவில் இணைஞ்சிருக்காங்க. கட்சி துண்டு அணிவித்து எடப்பாடி பழனிசாமி வரவேற்பு கொடுத்திருக்கிறார். இதிலே தர்மபுரி மாவட்ட திமுக நிர்வாகியும் இணைந்திருக்கிறார் அப்படிங்கிற செய்திகள் தற்சமயம் வெளியாகி இருக்கிறது. அதாவது ஒரு பக்கம் எடப்பாடி பழனிசாமி சூறாவளி சுற்றுப்பயணம் மேற்கொண்டிருக்கிறார். இன்னொரு புறத்திலே தர்மபுரியிலே நேற்று தினம் 1000க்கும் மேற்பட்டோர் தங்களை அதிமுக இணைச்சிருக்காங்க. அதிலுமே குறிப்பாக திமுகவை சேர்ந்தவர்கள் அதிகமாகவும் பாமக மற்றும் தேமுதிக உள்ளிட்ட கட்சியில் இருக்கக்கூடிய நபர்கள் விலகி தன்னை அதிமுகவில் கழக அடிப்படை உறுப்பினராக இணைத்திருக்கிறார்கள் அப்படிங்கிற செய்திகள் வெளியாகி இருக்கிறது அப்படின்னு கூட சொல்லலாம். இதில் முக்கியமாக தர்மபுரி மாவட்ட திமுக நிர்வாகிகளும் ஒருவர் இணைந்திருக்கிற முக்கியமான நபர், அதில் முக்கிய பொறுப்பில் இருக்கக்கூடிய நபரும் அதிமுகவிலே தன்னை கழக அடிப்படை உறுப்பினராக இணைத்திருக்கிறார் அப்படிங்கிற செய்திகள் தற்சமயம் இணையதளங்களிலே மிக வைரலாக பரவிக்கொண்டு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்பது 2026 சட்டமன்ற தேர்தலில் வெற்றி பெறக்கூடிய ஒரு கட்சி அப்படின்னு கூட சொல்லலாம். கண்டிப்பாக தொண்டர்கள் இறங்கி வேலை பார்த்தால் அதிமுக மிகப்பெரிய வெற்றி வாய்ப்பை பதிவு செய்யக்கூடிய ஒரு கட்சியாக இருக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். ஓகே காய்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணிருங்க.